மூணார் பகுதியில் ஜாதி சான்றிதழ் கிடைக்காததுக்கு முக்கிய காரணம் எல்டிஎஃப் அரசும் தேவிகுளம் எம்எல்ஏ ராஜாவும் மட்டுமே என்று காங்கிரஸ் தலைவர் D.குமார் தெரிவித்துள்ளார். அவர் போலியான சான்றிதழ் கொடுத்து தேர்தலில் போட்டியிட்டதின் காரணமாகத்தான் அவர் மீது வழக்கு தொடர்ந்ததாகவும் D.குமார் தெரிவித்துள்ளார்.
கடந்த கடந்த வாரம் ஒரு வாத வார மாத பத்திரிகையில் எம்எல்ஏ ராஜா அவர்கள் ஒரு பேட்டி அளித்திருந்தார். அது பார்த்தபோது மிகவும் வியப்பளிக்கக்கூடிய விதத்தில் ஒரு வக்கீல் இது போன்ற ஒரு பேட்டி அளிப்பது மிக மிக தரந்தாழ்ந்த ஒரு பேட்டியாகும். கடந்த தேர்தலில் நானும் ராஜா அவர்களும் போட்டியிட்டு ராஜா அதிலே வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு சென்றார். ராஜா இந்த தேர்தலில் போட்டியிட்டது செல்லாது என்றும் நான் அவர் மீது வழக்கு தொடுத்தேன். அதற்கு காரணம், ராஜா அவர்கள் இது பட்டிகை ஜாதி சம்பரண மண்டலமான தேவிகுளம் தொகுதியில் பட்டிகை ஜாதிக்காரர்களுக்கு மாத்திரமே போட்டியிட முடியும். அப்படி இருக்க ராஜா கன்வெர்டட் கிறிஸ்டின் என்பது மிக தெல்ல தெளிவாக இப்பகுதியில் உள்ள மக்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். அதனுடைய பேரிலே அவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. செண்டுவார எஸ்டேட்டில் குரூப் மேனேஜர் அவர்கள் கொடுத்த அந்த சான்றிதழில் புஷ்பம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் வந்ததாக கம்பெனி கொடுக்கப்பட்டது. ஒரு நாற்பத்தி ஒன்பதில் ஒரு புஷ்பம் வந்ததாக கொடுக்கப்பட்டது. அங்கேதான் குழப்பம் ஏற்பட்டது. இவர் ஐம்பதுக்கு முன்பு வந்தவரா இல்லையா என்பதை பற்றி கோ கோடதியில் அதனுடைய கேசுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்க அபாண்டமான ஒரு பொய்யை ராஜா அவர்கள் கூறியிருப்பது நாம் ஒரு க ஒருக்கலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அது இந்த ஜாதி சான்றிதழ் முழுக்க முழுக்க உங்களுடைய பினராயி விஜயுடைய சர்க்காரும் ராஜாவினுடைய கள்ள சர்டிபிகேட்டும் தான் இதற்கு காரணம் என்பதை தெளிவுபடுத்திக் கொள்கிறேன்.